Tanuguru சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய நாள் எல்லாத்துக்கும் நல்லபடியாக போகட்டும். எல்லாருக்கும் எந்த கவலையும் இல்லாமல் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணுங்க. இன்றைக்கி வந்து என்ன சமையல் நம்ம வீட்லேன்னு பார்க்கலாம். எப்பவும் போல் சாதம் வச்சாச்சு, வரகரிசி சாதம் வச்சாச்சுங்க. சிறுபருப்பு வேக போட்டிருக்கேங்க. போட்டு ஒரு 5 நிமிஷம் இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சிறுபருப்பும் அந்த சிறுபருப்புனா பாசிப்பருப்புங்க, சிறுபருப்பும் முருங்கைக்கீரையும் ஒன்றா போட்டு எப்படி கடையிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் முட்டைக்கோஸ் தயிர் சாதம் எப்படி செய்யலான்னு அந்த 2 ரெசிபி உங்களுக்கு இன்றைக்கி கவர் பண்ணி போடுறேன். பருப்பு வெந்துட்டுருக்குது. இதுக்குள்ளே நம்ம முருங்கைக்கீரையை பிடுங்கி கழுவி தண்ணியிலெல்லாம் ஒரு அலாசி அலாசி பாருங்கள், நான் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இந்த இது அதுக்கப்புறம் தக்காளி ஒரு 4 புளி போடக்கூடாது, நம்ம கீரை போடுறதுனால புளி போடக்கூடாதுங்க. அதனால் ஒரு 4 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டியாக இருக்கிறதுனால 4 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் அதுக்குள்ளே போட்டுருவோங்க. போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், கீரையே உள்ளே போட்டு விட்டேன். அது நல்லா வெந்துட்டுருக்குது. ஒரு 4 பூண்டு வந்து நல்லா தட்டி வச்சுருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் நான் அரைச்சி வச்சுருக்கேங்க அந்த தூள், அதை போட்டு விட்ருவோம். இது போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விடுவோங்க. பாருங்கள், போட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்ருவோம். இது நல்லா வேகட்டுங்க. இதுலேருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து ரசம் வச்சாலும் அருமையாக இருக்கும். நான் ரசத்துக்கு புளியும் தக்காளியும் ஊற போட்டுட்டேன். நல்லா உங்களுக்கு வேகட்டும். தண்ணி இருந்துட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை போய் உரிச்சிட்டு வந்துடலாங்க. உரித்து கட் பண்ணிட்டு வந்தோம்னா தாளித்து இதில் கொட்டினோம்னா அந்த வெங்காய வாசம் இதில் அருமையாக இருக்குங்க. இதில் நிறைய சத்து இருக்குது. அதனால தான் நான் இந்த மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டுக்கும் சூப்பராக இருக்குங்க. டக்குன்னு செஞ்சலாம், நல்லா செஞ்சிடலாம். சரி, நான் போய் சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதுக்குள்ளே இது வெந்துட்டுருக்கட்டும். பாருங்கள், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுருவோம், வேகட்டும். பாருங்கள், இது வெந்துருச்சு. நான் இதை ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இதை தாளித்து கொட்டி கடையணும். அதுக்குள்ளே நம்ம இந்த முட்டைக்கோஸ் இருக்குல்லங்க, இந்த வயலட் கலர் முட்டைக்கோஸ் இருக்குல்லங்க, இதில் தயிர் தாளிக்கிற போகிறோம். எப்படின்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுக்குள்ளே இதை தாளிச்சு விட்ருவோம். ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கட்டும், போதும். இப்போ ஒரு 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கணுங்க. காரத்துக்கு வந்து ஒரு 4 வரமிளகாயை கிள்ளி வச்சுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு, கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் நிறையா போட்டுக்கலாம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கொஞ்சம் உளுந்தம்பருப்பு போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாங்க. பொரியட்டும். வரமிளகா வந்து ஒரு 6-7 வரமிளகாயை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் காரத்துக்கு. இது பொரிஞ்சதுன்னா இதெல்லாம் எடுத்து இதுக்குள்ளே போட்டுடலாங்க.
பொரிஞ்சிருச்சு. இதை போட்டு ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு இதோட முட்டைக்கோசையும் இதில் போட்டு வணக்கிடலாங்க. பாருங்கள், வெங்காயத்தை போட்டு இந்தளவுக்கு வெங்காயம் வணங்கிருச்சு. வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு போட்டு விட்டோம், அது நல்லா வணங்கிருச்சு. இப்போது இதில் முட்டைக்கோசை நம்ம அரிஞ்சு கழுவி வச்சுருக்கோம், அதை போட்டுருவோம். போட்டு மூடி வச்சிடலாங்க, வேகட்டும். நல்லா போட்டு ஒரு வணக்கு வணக்கி விட்டாச்சு. இப்போ இதைய மூடி வச்சிடலாம். தண்ணியெல்லாம் எதுவும் வேண்டாம், நம்ம கழுவி வச்சு அந்த தண்ணியே போதும். இது நல்லா இதாகிட்டு இருக்கும். அதுக்குள்ளே இதில் ரசத்துக்கு தண்ணி இருத்துட்டு நம்ம எப்படி தாளிச்சு விட்டு கடையலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், 2 மிளகு இதெல்லாம் போட்டாச்சு. சின்ன வெங்காயத்தை ஒரு 5-6 கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் போட்டு ஒரு வணக்கு வணக்கி விட்றோங்க. இருங்க பாருங்கள், இதில் எல்லாம் தண்ணி இருத்து வச்சுட்ட ரசத்துக்கு தாளிச்சதில் கொட்டியாச்சு. உப்பு தேவையான அளவு போட்டாச்சு. இது போய் ஒரு கடை கடைஞ்சிட்டு வந்துடலாம். இல்லை நம்ம இது நல்லா சோர்ந்து வணங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணியெல்லாம் ட்ரை ஆகட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், இது எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இனி இதில் தயிர் ஊற்றிக்கலாம் வேணுங்கிற அளவு. தயிர் ஊற்றி வேணுங்கிற அளவு உப்பு போட்டாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சுட்டு கலரணுங்க, இல்லைன்னா பெருத்து போயிடும். அவ்வளோதான். இதில் இருங்க, இதை ஃபுல்லாக கலரிட்டு இதில் சாதம் போட்டு கலர்னா அருமையான முட்டைக்கோஸ் தயிர் சாதம் ரெடிங்க. இருங்க, நான் சாப்பாடு போட்டு கலரிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், தண்ணி ஊற்றி கடைஞ்சாச்சு. அருமையான முருங்கைக்கீரை கடையில் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டை போட்டு கிளறியாச்சு. இது முட்டைக்கோஸ் தயிர் சாதம். நம்ம பாலெல்லாம் எதுவும் ஊற்றி வைக்க வேண்டியதில்லை, புளிச்செல்லாம் போகாது. இப்படியே லஞ்சுக்கு கொடுத்து விட்டோம். காய் காயுமாச்சு, தயிர் சாதமுமாச்சு, நல்லா சாப்பிட்டு வந்துடுவாங்க. பாருங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். வெள்ளை சாப்பாடுங்க, வரகரிசி சாதம், முருங்கைக்கீரையும் பருப்பும் ஒன்றா போட்டு கடைஞ்சிருக்குது. அருமையாக இருக்குங்க. இது பருப்பு ரசம் வச்சாச்சு. முட்டைக்கோசு தயிர் சாப்பாடுங்க, அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்டு மிச்சத்தை எடுத்து வச்சுருக்கேன். சாமிக்கும் இன்றைக்கி தயிர் சாப்பாடே வச்சுட்டேன். ஏன்னா இன்றைக்கி கீரைங்கிறதுனால நான் சாமிக்கு வைக்கல. இது வரைக்கும் Tanuguru Vlogs பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.